கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ரொம்ப அருமையான சாட்சி பெற்ற குடும்பத்தை பார்க்கறது அரிதா இருக்குது இல்லையா? எந்த குடும்பத்தை கவனிச்சு பார்த்தாலும் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளாக அன்பும் உறவும் இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இன்னைக்கு நாம் அப்படி இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறது எப்படின்றத நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு திருமண மண்டப வாசல்ல ஒரு இளம் தம்பதிகளுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம். கணவன் உள்ள அனுப்பிட்டு வாசல்ல போடப்பட்டிருந்த சேர்ல உட்கார்ந்திருந்த அந்த நவயுக மனைவியை கவனிச்ச 60 வயசு மதிக்கத்தக்க பாட்டி அந்த பெண்கிட்ட போய், மகளே, நான் கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காத, ஏன் உன் கணவனை நீ இப்படி கடிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவ, ஒன்றுமில்ல ஆண்டி, இது என்னுடைய கணவருடைய தங்கச்சியோடைய திருமணம், நானும் கூட வந்து நிற்கணுமா, எல்லா நிகழ்ச்சியிலையும் பங்கெடுக்கணுமா, வீட்டுக்கு ஒரே பையன்னாலும் இவரை இவங்க வீட்டில் யாருமே மதிக்கிறதே இல்லை, இதில் என்னைய வேற கூப்பிடுறாரு, பெண்ணுன்னா அடிமையா என்ன, கணவன் போகிற இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு எனக்கே அசதியாக இருக்குது, இந்த ஆம்பளைங்களே இப்படிதான் ஆண்டி, தன்மானம் இல்லாதவங்க, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். முதியவள் சின்ன புன்னகையோட, மகளே, முன்னெல்லாம் நான் எங்கே போனாலும் என் கணவரோட தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து 8 மாசமாச்சு. எங்கள் 2 பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு, 2 பேருக்கும் விவசாயம்தான் தொழில், வயசும் 65 ஆயிடுச்சு. காடு தோட்டம் எல்லாம் 2 மகன்களுக்கும் பிரித்து கொடுத்துட்டு ஒரு மகளையும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதுனால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டில் இருந்தோம். என் கணவனுக்கு துரதிர்ஷ்டமாக சக்கரவியாதி, இரத்த கொதிப்புன்னு நோய்கள் இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமாக இல்லாததுனால நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை, நான் ரொம்ப தனிமையை உணர்றேன். என் பகலெல்லாம் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவு எல்லாம் ரொம்ப வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத மீதமுள்ள மருந்துங்கள் கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, ஆனால் நான் ஃபோன் பண்ணால் இனி அவங்க பேச மாட்டாங்க, வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் மட்டும் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கிறேன். சமையல் அறைக்கு தனியாக போகிறேன். சமையல்ன்ற பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு பகர்றதுக்கு அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கண்கள் ஓரம் தண்ணி தேங்கி நின்றுச்சு.
அதான் மகளே, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். கணவனுடைய வெற்றியோ தோல்வியோ, பெருமையோ அவமானமோ, லாபமோ நஷ்டமோ, மனைவிக்கு எல்லாத்துலேயும் சம பங்கு இருக்குது. தன்னுடைய மனைவி தன் தோளோட தோள் கொடுத்து நிற்காத எந்த கணவனுக்கும் ஏற்படக்கூடிய அவமானமும் தலைக்குனிவும் வேற எந்த அவமானத்தையும் விட அவனை அதிகம் காயப்படுத்தும், ரொம்ப வேதனைப்படுத்தும். எங்கே போனாலும் என் கணவர் முன்ன போய் எனக்கு இடம் பிடிச்சு தருவார். பஸ்ஸில் ஏறுறப்போ விழாக்களில் விருந்துகளில் எனக்கு முன்னாடி ஓடி போய் எனக்கு இடம் பிடிச்சி, இல்லைன்னா ஏதாவது எனக்கு வசதியாக ஏற்பாடு பண்ணி தருவார். அதே மாதிரி பிரயாணம் செய்யும் போதும் நான் அசந்து தூங்கிடுவேன். ஆனால் அவர் ஒரு நிமிஷம் கூட தூங்காமல் கண் அசர மாட்டார். பல முறை 8 மணி நேரம் 12 மணி நேரம்னு அவசர பயணத்தினப்போ பஸ்ஸில் இடம் கிடைக்காம என்னை மட்டும் உட்கார வச்சு பாதுகாப்புக்காக பக்கத்திலேயே கம்பியை பிடிச்சு நின்று வந்திருக்கிறாரு. இன்னைக்கு தினமும் என்னுடைய கணவனுடைய கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் செஞ்ச நீங்கள் முன்னாடியே போயிட்டீங்களே, இதோ நான் பின்னாலேயே வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவேன். சரி மகளே, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்ட அந்த முதியவளை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த இளம் மனைவி. என்ன நினைச்சாலோ தெரியல, மண்டபத்துக்கு உள்ளார ஓடி போய் தன்னுடைய கணவனை தேட ஆரம்பிச்சா. ஆம் பிரியமானவர்களே, நம்ம வாழ போறது எத்தனை நாள், அதுல எதுக்கு இத்தனை மனஸ்தாபங்கள்? தயவு செஞ்சு வாழ்ற வர ஒற்றுமையா ஒரே சரீரமா வாழ கிறிஸ்துவ கிட்ட கற்றுக்கொள்வோம். சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள்னு எபேசியர் 4:31-32 வேதம் சொன்ன அறிவுரையை சிந்திப்போம். ஆமாங்க, சமாதானமா இருக்கிறதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். சண்டை சச்சரவுகளோட வாழ்ந்து சாதிக்க போறது எதுவுமே இல்லை. நம்ம ஒரே சரீரமா வாழ அழைக்கப்பட்டவங்கன்றத நம்ம கவனத்துல வைப்போம். குடும்பம் எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணமா சபையை தேவன் காட்டுறாரு. கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எந்த காரியத்திலேயும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான்னு இத்தனை ஆலோசனைகளை வேதம் நமக்கு கொடுத்துருக்கிறத நம்ம கவனத்துல வச்சு குடும்பத்தை கட்டுவோம். தேவனுக்கு மகிமையாக வாழ்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக.
ஆமீன்.